வந்தா பாரு. போடா, பயமா இருக்குடா.
ஓ போது.
வணக்கம் அனைவருக்கும். ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி டிட்வா புயல் இலங்கையை விட்டு நீங்கி இருக்கிறது. இப்பொழுது இந்தியாவின் தமிழகத்தின் கரையோர பகுதிகளில் கடுமையான மழை வீழ்ச்சி. அங்கே அந்த டிட்வா புயலின் தாக்கம் நேற்று மாலை முதல் ஆரம்பித்திருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் புயல் நீங்கினாலும் இன்னும் புயலுக்கு பின்னான வானிலை மாற்றங்கள், அதுபோல முன்பு ஏற்படுத்திய இந்த வானிலை சீர்கேடுகள் காரணமாக இடம்பெற்றுகின்ற அழிவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இதுவரைக்கும் நூற்று தொண்ணூறுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் இருநூற்று முப்பது பேரை காணவில்லை என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்திருக்கிறது. தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளையில் இந்த செய்திகளில் மிக முக்கியமாக நாங்கள் மூன்று விடயங்களை அவதானிக்க போகிறோம். ஒன்று, இப்பொழுது நிலவுகின்ற களனி ஆற்றின் பெருக்க நிலை, இது ஆபத்தான மட்டத்தை நெருங்கிவிட்டது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதை பற்றிய விரிவான விடயங்களை பார்க்கலாம். இரண்டாவதாக மிக முக்கியமாக கிழக்கு மாகாணத்தின் மாவிலாறு அணைக்கட்டில் உடைப்பெடுத்திருப்பதன் காரணமாக அங்கே இடம்பெற்று வருகின்ற அழிவுகள் தொடர்பான விவரங்கள். இதுவரைக்கும் ஹெலிகாப்டர்கள் மூலமாக நூற்றி இருபதுக்கு பேர் நூற்றி இருபது பேருக்கு மேற்பட்டோர் மீட்கப்பட்டிருப்பதாக இலங்கை வான்படை அறிவித்திருக்கிறது. மறுபக்கம் இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற இடர் மீட்பு குழுவினர் இங்கே கொழும்பு மற்றும் கம்பகா போன்ற பகுதிகளில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அவசர அழைப்புகளுக்கேற்ப அவர்களது மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அதுபோல மன்னாரிலும் இந்த நாளில் இடம்பெற்ற மீட்பு பணிகள், நேற்றைய நாளில் மன்னாரில் வானிலை சீரற்றிருந்ததன் காரணமாக வான்படை மூலமான மீட்பு பணிகளை செய்ய முடியவில்லை. எனவே இன்றைய நாளில் அவ்வாறான மீட்பு பணிகள் மூலமாக பலர் காப்பாற்றப்பட்டிருப்பதாக உறுதியான செய்திகள் கிடைத்திருக்கின்றன. இன்னொரு முக்கியமான விடயம், பல பேர் கேட்டுக்கொண்டிருப்பது முல்லைத்தீவு. நேற்றைய நாளில் முல்லை தீவாக மாறியிருக்கிறது. அந்த பகுதியில் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன என்று குறிப்பிட்டிருந்தேன். இப்போது நிலைமைகள் சற்று முன்னேற்றம் கண்டிருப்பதாக தெரிகிறது. ஒரு சில பாதைகளில் வெள்ளம் வடிந்திருப்பதன் காரணமாக மீண்டும் தரைவழி போக்குவரத்து ஆரம்பித்திருக்கிறது. அதுவில்லை மின்சாரமும் ஒரு சில இடங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே உங்களது உறவுகள், குறிப்பாக வெளிநாடுகளில் உள்ள உறவுகள், முல்லைத்தீவில் உள்ள தங்களது குடும்பத்தினரோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியாமல் இருந்தது. அந்த தொடர்புகள் இப்பொழுது ஏற்படுத்தக்கூடிய வழிவகைகள் கிடைத்திருப்பதாக தெரிகிறது. எனவே விரிவாகவும் அதேவேளையிலே சில முக்கியமான விடயங்களை தொகுத்து காணொலிகளோடும் இந்த காணொலியிலே கொண்டு வருகிறேன். திருகோணமலையில் உள்ள மாவிலாறு அணைக்கட்டு இறுதி யுத்தத்திலே மிக முக்கியமான இடம் வகித்துள்ளது. அங்கே அணைக்கட்டு மூடப்பட்டமையினால் அதை திறப்பதற்கான யுத்தம் என்று ஆரம்பித்து இந்த யுத்தம் எத்தனை உயிர்களை கொண்டது என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும்.
இந்த அணைக்கட்டானது தமிழ் விடுதலை போராட்டத்திலே மிக முக்கியமான இடம் பிடித்திருந்தது. இதன் காரணமாக தமிழர்களால் மறக்க முடியாத ஒரு பிரதேசம். அந்த இடம் இப்போது இராணுவத்தினரால் முற்றுமுழுதாக பாதுகாக்கப்படுகின்ற ஒரு இடமாக இருக்கின்ற வேளையிலும் கூட சுற்றுலா பயணிகளை அடிக்கடி கவர்கின்ற இடமாக இருக்கிறது. மகாவலியாறு கிழக்கு கடலிலே கலக்கின்ற இடமாக இருக்கின்ற அந்த மாவிலாறு அணைக்கட்டு மிக பாரியதொரு அணைக்கட்டு. இலங்கையின் மிகப்பெரிய ஆறான மகாவலி கங்கையை அந்த இடத்தின் வழியாக அனுப்புகின்ற அணைக்கட்டு என்ற அடிப்படையில் அதன் முக்கியத்துவம் அநேகருக்கு தெரிந்தது. அந்த கிழக்கு மாகாணத்தின் மாவிலாறு அணைக்கட்டில் நிரம்பி வழிகின்ற வெள்ளத்தின் அபாயத்தின் காரணமாக நேற்றிரவிலிருந்து அந்த பகுதியில் உள்ளோரை அங்கே இருந்து அகன்று செல்லுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தலை கொடுத்திருந்தது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பாதுகாப்பு தரப்பினரின் அறிவுறுத்தல்கள், அதுபோல அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிவுறுத்தல்கள் ஆகியன அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டே இருந்தன. அந்த அணைக்கட்டின் பல்வேறு இடங்கள் மடை மற்றும் அணைக்கட்டு ஆகியன மிக பெரும் அழுத்தத்தை சந்தித்துக் கொண்டிருப்பதை அடுத்து எந்த வேளையில் வேண்டுமானாலும் உடைப்பு எடுக்கலாம். எனவே சுற்ற வர உள்ள வட்டாரங்களில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டது. இன்று அந்த குளக்கட்டை ஒட்டியுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதையடுத்து இப்பொழுது வெடிப்புகள் ஏற்பட்ட பல்வேறு இடங்கள் வழியாக நீர் வடிந்தோட ஆரம்பித்ததை அடுத்து இந்த பகுதியில் வெருகலிருந்து மூதூர் பக்கமாக உள்ள ரால்குழி வரை பல்வேறு இடங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அருகே உள்ள சேருவில மற்றும் சோமாவதி ஆலயத்தை உட்பட்ட பகுதிகள் போன்ற இடங்களிலும் இதே போன்ற நீர்ப்பெருக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இதை அடுத்து சற்று முன்னர் கிடைத்த தகவல், அங்கே இருந்து நூற்றி இருபது பேருக்கு மேல் உலங்கு வானூர்திகள் வழியாக காப்பாற்றப்பட்டிருப்பதாக, அவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மீட்பு பணியிலே பல பேர் இவ்வாறு ஈடுபட்டுக் கொண்டிருப்பதன் காரணமாக அங்கே உடனடியாக பல மக்கள் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக மக்கள் பல பேர் தங்களது இருப்பிடங்களை விட்டு வெளியேற மாட்டோம் என்று அடம் பிடித்திருப்பதாகவும் அவர்களை வெளியேற்றுவதில் பாதுகாப்பு தரப்பினர் சிக்கலை எதிர்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அவர்கள் தங்கள் தாங்கள் வாழ்நாள் காலம் முழுவதும் சேர்த்து கட்டிய வீடுகள், தங்களது சொத்துக்கள் ஆகியவற்றை விட்டு வெளியேறுவது தங்களுக்கு மிக பெரும் பாதிப்பு என்று அவர்கள் கருதுகின்றார்கள். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் உயிர் சேதங்களை தடுப்பது இங்கே மிக முக்கியமானது. எனவே இந்த இடத்திலே அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு அதுபோல பாதுகாப்பு தரப்பினரின் வேண்டுகோளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் பொதுவான கோரிக்கையாக இருக்கிறது. இலங்கை விமானப்படையின் பெல் நானூற்று பன்னிரண்டு மற்றும் எம்ஐ பதினேழு ஹெலிகாப்டர்கள் இவ்வாறு அந்த மக்களை காப்பாற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் ஆயிரக்கணக்கானோரை காப்பாற்ற வேண்டியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வெள்ள நீர் வேகமாக கிராமங்களுக்குள் உட்புகுந்து கொண்டிருக்கிறது. அணைக்கட்டின் கீழே உள்ள தாழ்நில பகுதிகள் முழுவதும் இப்பொழுது வெள்ளக்காடினால் சூழப்பட்டிருப்பதாக தெரிகிறது. மூதூர் பிரதேசம் ஏற்கனவே பெய்த மழையினாலும் அதுபோல அருகே உள்ள குளக்கட்டுகள் உடைப்படுத்ததன் காரணமாகவும் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதை புகைப்படங்கள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாவிலாறு அணை ஒரே அடியாக உடைக்கின்ற பட்சத்தில் இன்னும் மிக பெரும் பாதிப்புகள் ஏற்படலாம் என்று கருதப்படுகிறது. இந்த பக்கம் மட்டக்களப்பு நோக்கியதாக வெருகல், அதுபோல திருகோணமலை நோக்கியதாக மூதூர் ரால்குழி வரையில் இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அவதானமாக இருங்கள், அந்த பகுதிகளில் இருப்போம்.
களனி ஆற்றின் பெருக்கம் குறித்த பல்வேறு கேள்விகள் இப்பொழுது மக்களால் எழுப்பப்பட்டுக் கொண்டு வருகின்றன. களனி ஆறு தொடர்ச்சியாக அந்த நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே வருகிறது. இது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இப்பொழுது மாறியிருப்பதாகவும், குறிப்பாக அதன் உயர் மட்டம் இப்போது சிறு வெள்ளம் ஏற்படக்கூடிய அளவு, அதுபோல பெருவெள்ளம் ஏற்படக்கூடிய அளவு வந்து இரண்டு அளவுகள் இருக்கணும். இதிலே சிறு வெள்ளம் ஏற்படக்கூடிய அளவின் மட்டம் எப்போதோ தாண்டப்பட்டு விட்டது. ஆனால் பெருவெள்ளம் ஏற்படக்கூடிய மட்டத்துக்கு கிட்ட இந்த களனி ஆற்றின் நீர் உயர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக அதிக அவதானத்தோடு இருக்குமாறு மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றார்கள். நேற்றைய நாளில் அனைவரும் பயந்து கொண்டது ஒரு முக்கியமான விடயம், இந்த அம்பத்தல நீர்த்தேக்கம், இல்லாவிட்டால் அம்பத்தல நீர் சுத்திகரிப்பு நிலையம் எப்போது உடைக்கும் ஆபாயம் ஏற்படுமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக பல பேர் பார்த்திருந்தார்கள். ஆனால் இதுவரைக்கும் அவ்வாறான ஆபத்து ஒன்று ஏற்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் அருகே உள்ள பல்வேறு இடங்கள், குறிப்பாக களனி கங்கை பாய்ந்து வருகின்ற பள்ளத்தாக்கு பிரதேசத்தில் உள்ளவர்கள் பல பேருக்கான ஆபத்தான சூழ்நிலை இப்போதும் நீங்கவில்லை என்றுதான் இங்கே குறிப்பிடப்படுகிறது. களனி கங்கை ஆறு பெருக்கெடுத்ததன் காரணமாக அருகே உள்ள பல்வேறு இடங்கள், குறிப்பாக கொழும்பை அண்மித்த கொழும்பின் புறநகர் பகுதிகள், அதுபோல கம்பகாவின் ஒரு சில பகுதிகள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. அந்த இடங்களிலிருந்து பொதுமக்கள் பொதுவாக அகற்றப்பட்டிருப்பதன் காரணமாக உயிர் சேதாரங்கள் தவிர்க்கப்படுகின்றன. ஆனால் தொடர்ச்சியாக இன்னும் சில ஆறுகள் பெருக்கெடுக்கக்கூடிய ஆபத்து இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவிக்கிறது. குறிப்பாக களனி ஆறு இப்பொழுது அதிகரித்திருப்பதன் காரணமாக நாகலகம் வீதி, பட்டுப்பொல மற்றும் ரத்தினபுரி கடுகங்கை ஆற்றின் காரணமாக மூழ்கக்கூடிய ஆபத்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல கடுகங்கையின் காரணமாக மில்லக்கந்த என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிரதேசமும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாக இப்போது அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவிக்கிறது. மகா ஓயாவின் பெருக்கம் காரணமாக பத்தலகம என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிரதேசமும், அதுபோல துனாமலை, இது அத்தனகல ஓயா அங்கே பெருக்கெடுத்திருப்பதன் காரணமாக அந்த பிரதேசமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. யான் ஓயாவின் அதிகரிப்பு காரணமாக ஹொரவ பொத்தானை பகுதியிலே இப்போது சேதாரங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்கள் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல நீல்வள கங்கை, கழு கங்கை மற்றும் மகா ஓயா ஆகியவற்றின் பெருக்கம் குறித்தும் தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் மலையகத்தின் நோர்வூட் பிரதேசமும் இந்த கலனி கங்கையின் பெருக்கம் காரணமாக பாதிக்கப்படுகிறது. ஹட்டன் பிரதேசத்தில் மண் சரிவுகள் பல இடங்களில் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக கொழும்பு ஹட்டன் வீதி வழியாக பயணிப்போர் மிகுந்த அவதானமாக பயணிக்குமாறு சொல்லப்படுகிறது. நேற்று வரை பாதைகள் பல இடங்களில் மூடப்பட்டிருந்தன. ஆனால் ஹட்டன் பிரதேசத்தின் அருகே இருக்கின்ற நோவூர் பிரதேசம் இப்போது இந்த களனி கங்கையின் பெருக்கம் காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுமக்களுக்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஒரு கடுமையான எச்சரிக்கையை பிறப்பித்திருக்கிறது. அதுபோல அந்தந்த ஊர் போலீசாருக்கும் இந்த அறிவித்தல் கொடுக்கப்படுகிறது. வேடிக்கை பார்க்க வெளியே செல்ல வேண்டாம், ஆபத்தான பகுதிகளுக்கு காணொலி எடுக்க இல்லாவிட்டால் இடங்களை பார்க்க யாரும் செல்ல வேண்டாம், உதவிகளை வழங்கக்கூட இல்லாவிட்டால் உதவிகளை வழங்கி அங்கே இருக்கின்ற மக்களை மீட்கும் பணிகளில் கூட ஆபத்தான பகுதிகளில் ஈடுபட வேண்டாம், உயிர் பணயம் வைக்க வேண்டாம் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அவதானமாக இருங்கள்.
வந்தா பாரு. போடா, பயமா இருக்குடா.
எனக்கு அனுப்பிவிட. மரமுக தடுத்தியா?
இல்லடா,
எனக்கு அனுப்பிவிட. இந்த நம்பர் இருக்குதானே?
உசுரோட இருந்தா அனுப்புறேன்.
அந்த மரம் போயிடும் எடுத்து
இதோ பாரு.
நீ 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 போற.
டேய், வெடிச்ச துண்டு போய்தாடா.
இல்ல இல்ல, நம்ம ஓடுவோம். கொண்டு போவோம், பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க.
டேய் டேய், பயங்காட்டாடா கெரியன்.
முல்லைத்தீவின் நிலவரம் எவ்வாறு? இப்போது மின்சாரம் பல இடங்களுக்கு கிடைத்திருக்கிறது. முல்லைத்தீவுக்கு சென்று திரும்பிய பல பேர் இப்பொழுது சொல்கின்ற விடயங்களில் புதுக்குடியிருப்பு பகுதி வரை பல இடங்களுக்கு மின்சாரம் கிடைத்துவிட்டது. எனவே தொலைபேசி இணைப்புகளும் மீண்டும் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கின்றன. மக்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். வெள்ள நீர் வடிந்தோடிக் கொண்டிருக்கிறது பல இடங்களில். எனவே இதன் அடிப்படையில் முல்லைத்தீவு மீண்டும் வழமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது என்று உறுதியாக சொல்லலாம். வீணாக அங்கே மக்கள் பதற்றம் அடைய வேண்டிய தேவை கிடையாது. நான் நேற்று சொன்னது போல அவர்கள் அத்தனை பேருக்கும் நிவாரணங்களை கூட உள்ளூர் மக்கள் ஏற்பாடு செய்து கொண்டார்கள். இன்று கடற்படையினரும் வான்படையினரும் ஓரளவு உதவிகளை வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதேவேளையிலே நேற்று இரவு முல்லைத்தீவிலே மீட்பு பணிகளுக்கு சென்ற கடற்படையினர் ஐந்து பேர் ஒரு படகிலே சென்றார்கள். அவர்களை காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதன் பின்னர் முல்லைத்தீவிலிருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு தகவல், இதை பின்னர் கடற்படை மூலமாக உறுதிப்படுத்திக் கொண்டேன். சாலை தொடுவாய் விட்டு சென்ற ஐந்து கடற்படையினர் உயிரிழந்திருப்பதாகவும் அவர்களில் நால்வரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கடற்படையினர் எனினும் தொடர்ந்து மீட்பு நடவடிக்கையில் இப்பொழுது ஈடுபட்டு வருகின்றார்கள். அதுபோல நிலைமை கொஞ்சம் சீரடைய வான்படையும் இதற்கு பயன்படுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதேவேளையிலே பெருமளவான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி அன இடைத்தங்கல் முகாம்களில் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மூலமாக தங்க வைக்கப்படுகின்றார்கள். மின்சார சபை, அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, சுகாதார திணைக்களம், போலீஸ் படையினர், அதுபோல முல்லைத்தீவின் ஊடகவியலாளர்கள் ஆகியோர் பாரிய இடர்பாடுகளுக்கு மத்தியில் தங்கள் சேவைகளை வெள்ளம் வடிய வடிய இப்பொழுது மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. நகரை அண்டிய அநேகமான இடங்களுக்கு மின்சார வசதி திரும்பி இருக்கிறது. சில இடங்களில் தொலைபேசி இணைப்பு இணைப்புகளும் மீள இயங்க ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய தேவையில்லை. அநேகமான உறவுகள் இப்பொழுது உரையாட ஆரம்பித்திருப்பார்கள். முல்லைத்தீவு மாவட்டம் பாரியளவான பாதிப்பை உயிர் சேதங்களை விட அதிகமான பொருளாதார இழப்பை கண்டிருக்கிறது. கால்நடைகள் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் மிக பெரும் பாதிப்புகளை கண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆயிரக்கணக்கான கால்நடைகள் நீரிலே அடித்துச் செல்லப்படுகின்றன. மக்கள் தங்களை பாதுகாக்க வழி இல்லாத போது அந்த கால்நடைகளை பாதுகாக்க வழி இல்லாமல் இருக்க இருந்திருக்கின்றார்கள். அதுபோல வயல் நிலங்கள், விவசாய நிலங்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்படுகின்றன. இந்த பரந்தன், முல்லைத்தீவு, கண்டாவளைக்கும் புளியங்குப்புக்கனை சந்திக்கும் இடையே உள்ள இந்த பாலங்கள் உடைந்து இறங்கி இருப்பதன் காரணமாக பாதுகாப்பான போக்குவரத்து ஏற்பாடுகள் இல்லை. இதனால் நிவாரண வசதிகளை வழங்க முடியாமல் இருப்பது, மக்கள் அவசர தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத நிலை இருப்பது உண்மை. அதே போல முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலை மற்றும் கொக்குழாய் நோக்கியதான நாயாறு பாலம் நேற்று உடைந்திருக்கிறது. அதை பற்றிய காணொலியை தந்திருந்தேன். இங்கே இதன் காரணமாக இந்த நாயாறு பாலத்துக்கு அப்பால் இருக்கின்ற கொக்குழாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கணி கிராமங்கள் தனிமைப்படுத்தப்படுகின்றன. அந்த இடங்களுக்கு உதவிகளை வழங்க முடியாமல் இருக்கிறது. அதுபோல வட்டுவாகல் பாலம் ஊடான போக்குவரத்தும் இப்போது தடைப்பட்டிருக்கிறது. இதுதான் முல்லைத்தீவின் தற்போதைய நிலை. அதுபோல புதுக்குடியிருப்புக்கு அந்த புதுக்குடியிருப்பு நகருக்கு செல்கின்ற ஒட்டு சுட்டான் புதுக்குடியிருப்பு வீதியை பயன்படுத்தலாம் என்று சொல்லப்பட்டாலும் சில இடங்களில் வெள்ள நீர் வழிந்தோடி இருக்கிறது. ஆனால் அவதானமாக செல்ல முடியும். கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய வசதி இங்கே இருக்கிறது. சாதாரண வாகனங்களை பயணிப்போர் மிகுந்த அவதானமாக செல்ல வேண்டி இருக்கிறது.
அவசர நிவாரண உதவிகள் அந்த மக்களுக்கு தேவைப்படுகின்றன. வான் வழியாக இது வழங்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது இலங்கையில் இருக்கின்ற இந்திய மீட்பு படையினர் இதற்கு பயன்படுத்தலாம் என்பதுதான் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம். கேப்பாப்புலவு ஊடாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்புக்கு பயணிக்க முடியுமா என்று கேட்கின்ற மக்களுக்கு ஒரு தகவலை சொல்ல வேண்டும். புதுக்குடியிருப்பு ஒட்டுசுட்டான் வீதி மற்றும் மாங்குளம் முல்லைத்தீவு வீதிகளில் காட்டு யானைகள் வெள்ள நீர் தாங்காமல் அவர்கள் வெளியே வந்திருக்கின்றார்கள். எனவே அந்த காட்டு யானைகளின் ஆபத்து இருப்பதன் காரணமாக அவதானமாக அந்த வழியாக பயணிக்குமாறு சொல்லப்படுகிறது. சட்டத்தரணி வி எஸ் தனஞ்சயன் மற்றும் ஊடகவியலாளர் குமணன் ஆகியோர் முல்லைத்தீவின் நிலைமைகளை நேரடியாக கண்டு பதிவிட்டிருந்ததை அடுத்து அதை பற்றிய ஒரு சில விடயங்களை தொகுத்திருந்தேன். அவை பற்றிய சில முக்கியமான குறிப்புகள் இங்கே தரும்போது தொலைத்தொடர்பு சேவை இன்னும் முற்றாக அங்கே வினைத்திறனாக இயங்க ஆரம்பிக்கவில்லை. இணைய இணைப்புகள் அங்கே பூர்ணமாக இயங்கவில்லை. நேற்று இரவு நேற்று முன்தினம் வரை இயங்கவில்லை. இன்று ஓரளவுக்கு இயங்க ஆரம்பித்திருந்தாலும் உடனடியாக தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அது வினைத்திறனாக இல்லை என்று குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் நீர் சில இடங்களில் பூர்ணமாக வடிந்திருக்கிறது பாதைகள் வழியாக. எனவே மக்கள் ஓரளவுக்கு ஒரு சில இடங்களில் பயணங்களை மேற்கொள்ள முடியும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல முக்கியமான பாதைகள், முல்லைத்தீவை தாண்டி வெளியே செல்லக்கூடிய பாதைகள் பல இன்னமும் உடைந்திருக்கின்றன, பாலங்கள் உடைந்ததன் காரணமாக. இதுவரை முல்லைத்தீவிலே பாதிக்கப்பட்ட மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை நான்காயிரத்து ஐநூறு பேர் என்று குறிப்பிடப்படுகிறது. அதிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நானூறுக்கு மேலே இருக்கும். இடைத்தங்கல் முகாம்கள் முப்பத்தொன்பது மொத்தமாக அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கான நிவாரண உதவிகளை பிரதேச செயலங்கள் ஊடாகவும் செஞ்சிலுவை சங்கத்தின் முல்லைத்தீவு கிளை ஊடாகவும் மக்களுக்கு வழங்கலாம் என்பதுதான் இப்போது விடுக்கப்படுகிற வேண்டுகோள். மன்னார் மாவட்டத்திலும் பல இடங்களில் அதிக மழை காரணமாக பாதிப்புகள் நேற்றைய நாளில் ஏற்பட்டிருந்தன. குறிப்பாக மன்னாரின் கட்டுக்கரை குளம் உடைகின்ற அபாயம் இருந்ததன் காரணமாக தாழ்நில பகுதிகளில் உள்ளோரை விலகிச் செல்லுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. குறிப்பாக கட்டுக்கரை குளம் ஆபத்தில் இருப்பதன் காரணமாக அந்த அணைக்கட்டு உடைகின்ற அபாயத்தில் இருப்பதன் காரணமாக அருகே உள்ள தாழ்நில பிரதேசங்களில் உள்ளோரை வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள கட்டுக்கரை குளத்தின் வான் பகுதி சேதமடையும் அபாயம் உள்ளதன் காரணமாக அடம்பன், பரப்பு கடந்தான் போன்ற பகுதிகளில் உள்ளவர்களை விலகிச் செல்லுமாறு பாதுகாப்பான இடங்களை நாடி செல்லுமாறு சொல்லப்பட்டது. இன்னும் பல இடங்களில் பெய்த அடைமழை காரணமாக மக்கள் வெளியேற முடியாத சூழ்நிலை ஒன்று இருந்தது. இன்று வான்படை மூலமாக ஒரு சிலர் காப்பாற்றப்படுகின்றார்கள். நேற்று உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஆறு பேர் இன்றைய நாளில் காப்பாற்றப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் கால்நடைகள் ஆயிரக்கணக்கில் அடித்துச் செல்லப்பட்டதன் காரணமாக மிக பெரும் ஏமாற்றமும் பொருளாதார பாதிப்பும் அந்த மக்களுக்கு ஏற்பட்டுகிறது. நானாட்டான், மடு, மாந்தை ஆகிய மாந்தை மேற்கு ஆகிய பிரதேச செயலகங்களில் இன்னும் அதிகமான சேதாரம், பொருளாதார இழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. உயிரிழப்புகள் உண்மையில் குறைந்த இடங்களாக இந்த இரண்டு இடங்கள் இருந்தாலும் நேற்று அதிகமான மழை பொழிந்த இடங்களாக கிளிநொச்சி மற்றும் மன்னார் ஆகியன காணப்பட்டன. நேற்று அதிகமான மழை வீழ்ச்சிகள் பதிவான இரண்டு இடங்களாக கிளிநொச்சி மற்றும் மன்னார் ஆகிய இரண்டு மாவட்டங்கள் காணப்பட்டன. கிளிநொச்சி பகுதியில் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக இன்று அதிகாலை ஆறு மணியுடன் முடிவடைந்த இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவான இடமாக கிளிநொச்சி மாவட்டம் இருக்கிறது. அதுவும் கிளிநொச்சியில் உள்ள புளியம் பொக்குனை பகுதியில் இருநூற்றி எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதுவும் புயல் விலகிச் சென்ற பிறகும் இந்த தாக்கம் இருக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த மழை வீழ்ச்சி. அதுக்கு அடுத்தபடியாக அதிகமான மழை வீழ்ச்சி பதிவான இடமாக பொற்கேணி மன்னார் மாவட்டத்திலே அங்கே இருநூற்று பத்து மில்லிமீட்டர் மழையும், மரிச்சிக்கட்டி பகுதியில் இருநூற்று எட்டு மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. மடு பிரதேச செயலகத்தில் நூற்று தொன்னூற்று ஐந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். அந்த பகுதியில் வெள்ளம் அதிக உயர்மட்டத்திலே தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. வெள்ளம் வடிவதாக இல்லை. எவ்வாறு முல்லைத்தீவு பகுதியிலே கடலுக்குள் நீர் செல்வது தாமதமாகிக் கொண்டிருக்கிறதோ அதை பொறுத்தான் மன்னார் பகுதியிலும் நீர் வடிவது மிக பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதேவேளை இலங்கை மின்சார சபை ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருக்கிறது. இந்த சோலார் பாவனையாளர்கள் இல்லாவிட்டால் சூரிய மின்கலத்தை பயன்படுத்துவோருக்கு இந்த முக்கியமான அறிவித்தல் கொடுக்கப்படுகிறது. தயவு செய்து இதை அவதானித்துக் கொள்ளுங்கள். இப்போது மின் தேவை மிக குறைவாக காணப்படுகிறது. எனவே இலங்கை மின்சார சபை நிலையான நம்பகமான சேவையை வழங்குவதற்காக சூரிய மின்சக்தியை பயன்படுத்துவோர் ஒரு முக்கியமான அறிவித்தலை கொடுத்திருக்கிறது. கூரையிலே உள்ள அந்த சோலார் பேனல் சொல்லப்படும் இந்த சூரிய மின்சக்தி தகடுகளை பயன்படுத்துவோர் அனைவரும் இன்று பிற்பகல் மூன்று அல்லது நான்கு மணி வரை இந்த சூரிய மின் உற்பத்தி இன்வெர்டர்களை தன்னார்வமாக நிறுத்தி வைக்குமாறு இலங்கை மின்சார சபை இந்த வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறது. இந்த அவசர கால சூழ்நிலையில் தொடர்ச்சியான பாதுகாப்பான மின் விநியோகத்தை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்கப்படுகிறது. தயவு செய்து இதற்கான ஒத்துழைப்பை வழங்குங்கள். ஏற்கனவே களனி பள்ளத்தாக்கு பகுதியிலே உள்ள ஒரு சில இடங்கள் குறிப்பிடப்பட்டு அம்பத்தலை பகுதியில் உள்ள நீர்த்தேக்கம் உடைகின்ற ஆபத்து இருப்பதன் காரணமாக, களனி கங்கையின் பெருக்கம் காரணமாக ஒரு சிலர் குறிப்பாக கடுவல தொடக்கம் மாலவை வரை உள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் இடம்பெயருமாறு கேட்கப்பட்டிருந்தார்கள். அதுபோல அத்தரிகிரியவிலிருந்து பத்தரமுல வரை உள்ள பகுதிகளில் உள்ள மக்கள், மாலபே போன்ற பிரதேசங்களில் உள்ளவர்கள் பாதுகாப்பான இடங்களை நாடி செல்லுமாறு ஒரு சில பாடசாலைகளும் அங்கே அறிவிக்கப்படுகின்றன. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதோடு உள்ளூர் போலீசாரும் இது பற்றிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவற்றை அவதானித்து பாதுகாப்பான இடங்களை நாடி செல்லுமாறு சொல்லப்படுகிறது. கழனி கங்கையின் பெருக்கம் தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. புதிய விடயங்கள் வரும்போது உங்களுக்கு இந்த யூடியூப் தளம் மூலமாகவும் A R V Loshan News Facebook பக்கம் மூலமாகவும் உடனுக்குடன் அறிய தருகிறேன். அவதானமாக இருங்கள், பாதுகாப்பாக இருப்போம். இதே போல மலையக பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற மீட்பு பணிகள் நேற்று நேற்று முன்தினம் ஆகிய நாட்களில் தொடர்ச்சியான மழை பொழிவு காரணமாகவும் வெள்ளப்பெருக்கு வெள்ள நீர் வடியாதன் காரணமாகவும் சிரமமாக இருந்தது. இன்றைய நாளில் பல்வேறு இடங்களில் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் அதிர்ச்சி தரக்கூடிய பல செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதிகமான சடலங்கள் மீட்கப்படுகின்றன. அதுபோல இடிபாடுகளிலிருந்து நேற்று இரவும் இன்று அதிகாலை வேளையிலும் ஒரு சிலர் குற்றியிரும் குலையீருமாக மீட்கப்பட்டிருந்தாலும் அதிகமான சடலங்கள் மீட்கப்பட்டுக் கொண்டு வருவதாகவும் இடிபாடுகளுக்கு மத்தியில் காணாமல் போயிருந்த பல்வேறு கிராமங்கள் தொடர்பான அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருப்பது பல பேருக்கு உண்மையில் மிக பெரும் சோகத்தையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த மீட்பு பணிகளில் மீட்பு படையினர், அதுபோல இலங்கை காவல் படையினர், இலங்கையின் பாதுகாப்பு படையினர், அதுபோல அந்த ஊர் பொதுமக்கள் ஆகியோர் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றார்கள். நிவாரணப் பணிகள் வழங்குவதற்கு ஒரு சில வீதிகள், முக்கியமான வீதிகள் சில திறக்கப்பட்டிருந்தாலும் இன்னும் இலங்கையிலே மூடப்பட்ட இருநூற்று ஆறு பிரதான வீதிகள் பெரிய அளவில் திறக்கப்படவில்லை என்பது நிச்சயமாக ஒரு பெருஞ்சோகம்தான். ஆனால் இப்பொழுது சில பிரதான வீதிகள் திறக்கப்பட்டிருப்பதாக இலங்கையின் வீதி போக்குவரத்து திணைக்களம் அறிவித்தலை கொடுத்திருக்கிறது. எனவே இது பற்றிய சில விடயங்களை உங்களுக்கு இங்கே குறிப்பிட வேண்டும். குறிப்பாக இலங்கையிலே இப்போது பாதிக்கப்பட்ட மலையகத்தை நோக்கிய, முக்கியமாக மலையகத்தை நோக்கிய பல்வேறு வீதிகள் மூடப்பட்டிருந்தன. அதிலே இப்போது வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் கொழும்பு குருநாகல் பிரதான வீதி இப்போது பாவனைக்கு உகந்ததாக இருக்கிறது, வெள்ள நீர் வடிந்தோடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல கட்டுக்கஸ்தோட்டை வழியாக கொழும்பு கண்டி வீதியிலும் பாதுகாப்பான பயணங்களை மேற்கொள்ளலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. குருநாகல் தொடக்கம் அனுராதபுரம் வரையிலான வீதி ஏற்கனவே வடக்கிலிருந்து யாழ்ப்பாண பகுதியிலிருந்து கொழும்புக்கு வருவோர், அதுபோல கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் செல்வோர் பல பேர் பயன்படுத்துகின்ற அந்த வீதி ஆரம்பத்திலே வெள்ள நீர் ஊடோடி கொண்டிருந்தது. இப்போது அந்த பாதையும் பாதுகாப்பானதாக பயணிக்கக்கூடியதாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இது குருநாகலிருந்து அனுராதபுரத்துக்கு பாதணிய வழியாக பயணிக்கின்ற பாதை. இதே போல யக்கல ஆயுர்வேத நிலையத்துக்கு அண்மித்துள்ள கொழும்பு கண்டி பிரதான வீதி இப்பொழுது மூழ்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் யக்கல திகாரியவுக்கான தற்காலிக பாதை வழியாக பயணிக்கலாம். இந்த பாதை வழியாக பயணிப்போரும் அவதானமாக பயணிக்க வேண்டியிருக்கிறது. காரணம், எந்த வேளையில் வேண்டுமானால் நிலைமை இவ்வாறு மாறலாம் என்று கருதப்படுகிறது. தொடர்ச்சியாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் இந்த மேற்பார்வையை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இதன் அடிப்படையில் புதிய விடயங்கள் கிடைக்கும் வேளையில் அவர்கள் அறிவிப்பார்கள். அதை அவதானித்து செயற்படுமாறு சொல்லப்படுகிறது. விமான நிலையத்துக்கு பயணிப்போர் பல பேருக்கு நிறைய இடையூறுகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நாடளாவிய ரீதியில் நிலவுகின்ற இந்த பாதகமான வானிலை காரணமாக பல்வேறு வீதிகள் வழியாக விமான நிலையத்துக்கு பயணிப்போர் கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறு விமான நிலைய அதிகாரிகள் நேற்றைய நாளில் தெரிவித்திருந்தார்கள். விமான நிலையத்தை அடைவதற்கு மிகவும் பாதுகாப்பான நம்பகமான பாதை இப்போது அதிவேக நெடுஞ்சாலை மட்டுமே. சாதாரண வீதி வழியாக பயணிக்கும் போது இதில் ஆபத்துகள் பல விடையலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல மறுபக்கம் குருநாகல் கொழும்பு வீதி இப்பொழுது திறக்கப்பட்டிருப்பதன் காரணமாக கிரியுல்ல வழியாக வராமல் வேறு மாற்று பாதைகளை பயன்படுத்தி அந்த வழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வரலாம் என்று சொல்லப்படுகிறது. நான் என்னுடைய செய்திகளில் முன்கூட்டியே சொன்னது போல ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது என்ற இலக்கம் வழியாக தொடர்பு ஏற்படுத்தி விமான பயணங்கள் பற்றிய தகவல்களை உறுதிப்படுத்திக் கொண்டு அதற்கு பிறகு பயணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.